Tiruvallur அருகே மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் தாங்களை இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றி கழகம் முதல் மாநாடானது கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தேழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அதில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பேசிய போது, தாங்கள் அரசியல் பயணத்தில் பெண்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்றும் பெண்கள் கொள்கை தலைவர்களாக ஏற்று நடப்போம் என்றும் தெரிவித்ததைத் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் தாங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் அடுத்த தொட்டிக்கிளை ஊராட்சியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என மாற்றுக் கட்சியிலிருந்து தொய்யூர் லெனின் ஏற்பாட்டில் திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றி கழகம் மாவட்ட அலுவலகத்திற்கு வந்து தாங்களை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என தங்களை தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிக அளவில் பெண்கள் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் தாங்களை இணைத்துக் கொண்டு வருகின்றனர்.
நம்ம வந்து இப்ப வந்து தொட்டிக்கலைக்கு வந்துக்கிறோம். நம்ம விஜய் அண்ணாவை தான் கண்டிப்பா நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஜெயிக்க வைக்கணும்.
இதனால் மாற்று கட்சியிலேயே அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றன.
இங்க இந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்துல பூந்தமல்லி தொகுதியில திருவள்ளூர் ஒன்றியத்துல தொட்டிக்கலை கிராமத்துல இருந்து இன்னைக்கு இவ்வளவு மகளிர் இணைஞ்சிருக்கீங்க.
இதில் சுரேஷ், ஜெயக்குமார், சிக்கன் ராஜா, சிலம்பரசன், பிரபாகரன், கோபி, நெடுஞ்செழியன், மணிவண்ணன், வேலு, ஜெய்சங்கர், விக்னேஷ் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இதுவே ஒரு எங்க ஆபீஸ்ல ஒரு சின்ன மகளிர் மாநாடு மாதிரி இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம தளபதியோட ஆட்சியில மகளிருக்கு சம பங்கு கொடுக்கணும்னு சொல்லி தளபதி சொல்லியிருக்காரு. எல்லா விஷயங்கள்லயும் மகளிருக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் எந்த கட்சியிலுமே மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நம்ம தளபதி நம்ம மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்காரு. அவரோட எண்ணத்திற்கு ஏற்றாற் போல நம்ம பூந்தமல்லி தொகுதியில மகளிரோட ஓட்டு தான் அதிகமா இருக்கு. நாம மனசு வச்சா வருகிற ரெண்டாயிரம் இருபத்தி ஆறுல நம்ம ஒரு பஞ்சாயத்துல இருந்து இவ்வளவு மகளிரை கூட்ட முடியும் நம்மளாலன்னா, அப்போ ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஒவ்வொரு ஒன்றியங்கள்லயும் ஒவ்வொரு தொகுதியிலும் எத்தனை மகளிர் இருப்பாங்க. நாம மகளிர் மனசு வச்சா கண்டிப்பா நம்ம தளபதியை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வரா ஆக்கலாம். நாம அதுக்காக ஒற்றுமையோட செயல்படணும். ஒற்றுமை ஒண்ணு மட்டும்தான்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அடுத்தது யாருன்னா நம்ம தளபதி மட்டும்தான். ஜனங்க நம்ம கூட விரும்புகிறாங்க.
Yeah.